அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து பெருநாள் வாழ்த்துக்கள்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவரின் நாமம் வாழ்த்து பெறுவதாக.
கர்த்தர் பிறந்த திருநாளின் செபம். ஜெபிப்போமாக. ஓ என் சேசுநாதரே, நீரோ இந்த ஏழை பாவிகளுடைய பாவங்களைப் போக்க மனு உருவெடுத்து பூலோகத்தில் வந்தீர். ஆ, இதென்ன பிரமிப்பை தரும் அதிசயம்! சகலமான அண்டகோளங்களை செய்து கோடான கோடி மனிதர்களை உண்டு பண்ணின தெய்வமானவர் இதோ ஒரு குழந்தையானார். ஆ சுவாமி, பூலோகத்துக்கும் பரலோகத்துக்கும் உறவு கட்ட வந்தீரே, தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்ற வந்தீரே, பாவங்களை போக்க வந்த சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையே, உம்மை குறித்து சொல்லிய அற்புதங்களை முடிக்க வந்து விட்டீரே. ஓ என் நண்பனே, ஆ என் ராசாவே, என் நேச நம்பிக்கையே, நான் உம்மை இரு கரங்குவித்து இந்திரியங்களை புலன்களை ஒடுக்கிக் கொண்டு சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஓ ஆச்சரியமே! பரலோக பூலோக பாதாளம் எனப்பட்ட மூன்று லோகங்களையும் இழுத்தாட்டி நடத்தும் சக்தியுடைத்தான கடவுளை பாவமானது எந்த கோலமாக்கி போட்டது? ஓ திவ்ய பாலனே, நான் உமது நிமித்தம் பூலோக பாக்கியம், செல்வ சுகம், சரீரவிச்சை யாவற்றையும் விட்டு இன்று முதல் உமது அன்புக்கு சரி சொல்ல என்னை முழுதும் அழித்துக் கொண்டு உமது பாதமே கதியென்று உம்மை கெட்டியாய் கழுவி நமஸ்கரிக்கிறேன். ஓ சேசுநாதரே, நரகத்தை அடைத்து மோட்சத்தை திறக்க வந்த ரட்சகரே, சம்மனசுகளோடு மங்களம் பாடி உல்லாசிக்க எனக்கு சக்தியும் புத்தியின் ஒளியும் இல்லாவிட்டாலும் இடையர்களோடாகிலும் உம்முடைய திருப்பாதத்தில் விழுந்து உம்மை கும்பிடுகிறேன். ஓ என் கர்த்தாவே, என்னை இவ்வளவு தூரம் தேடி வந்த நாதரே, அருள்வேத போதகரே, அற்புத நேசதேவனே, என்னை உமது கடைக்கண்ணால் பார்த்தருளும், நானும் சுத்தமாவேன். அர்ச் மரியாயே, அர்ச் சூசையப்பரே, மகாபலவீனமுள்ள என் பேரில் உங்கள் கடைவிழியை திருப்பி அருளுங்கள். ஓ வானலோகவாசிகளே, சிநேகத்தின் சுவாமியை எந்த வகையாய் ஆராதிக்கிறது என்று எனக்கு கற்பியுங்கள். ஆ என் அன்பே, என் ஆண்டவரே, என் ஆத்தம் குருவே, என் சுவாமி, உம்மை என்னென்று சொல்வேன்? நீரே அருட்கடல், நீரே ஒளி முகில். ஆ வானபாக்கியமே, தேன் அருவியே, உம்முடைய அன்பை யோசிக்க என் இருதயம் தணலிலிட்டாவிருகு போல் பற்றிக் கொண்டு போகுதே. என் அன்பனே, பிதாவே, நீரோ மோட்ச ராஜ்யத்துக்கு என்னை பிடித்து கொண்டு போக வந்தீரோ? என்னை தேடி இவ்வளவு தூரம் இந்த வேஷத்தோடு வந்தீரோ? ஓ அப்பா, இதோ நான் உம்மை நாடுகிறேன். இனி நான் பூலோக வழி போகேன், பாவ வழி நடவேன். நீர் என் கையை பிடித்து உமது வழியிலே கூட்டிப்போம். நான் இனி முரண்டு பண்ண மாட்டேன். உமது சித்தமே எனது பாக்கியம். ஆமேன். ஜெபிப்போமாக.
எங்களை காப்பாற்றி ரட்சிக்க வந்த ஆராதனைக்குரிய எங்கள் ஆண்டவரே, இதோ உம்மிடத்தில் சந்தோஷப்பட்டு உம்மை ஸ்தோத்தரித்து உமது சமூகத்தில் சங்கீதங்களை பாடி உமது மகிமை பிரதாபத்தை கொண்டாடி வணங்கி நமஸ்கரிக்க உமது சன்னதியில் மகா பயபக்தியோடு வந்திருக்கிறோம். பரமண்டலங்கள் ஆச்சரியப்பட, அவ்விடத்தின் தூதர்கள் வந்து உன்னத ஸ்துதிகளை பாட, இரட்சணியத்தின் பாக்கியத்தை பெறுகிற நாங்கள் எங்கள் ராசாவாகிய தேவரீரை கொண்டாடி எங்கள் இருதய மகிழ்ச்சியோடு கரங்களை குவித்து வாய் நிறைய உமது புகழ்ச்சிகளைச் சொல்லிக்கொண்டு உம்மை ஆராதிக்கிறோம். பிதாவினிடத்தில் நித்தியத்திலிருந்து கால ஓட்டப்படி பரிசுத்த கன்னிகையிடமிருந்து பிறந்து எங்களை மீட்க வந்த அருமையான தேவனே, உம்மை ஆவலோடு வணங்குகிறோம். எங்கள் தேவனால் படைக்கப்பட்ட வானமே, அணியணியான நட்சத்திரங்களே, பூமியே, சமுத்திரங்களே, பிதாவினிடத்தில் நித்தியமாய் உதித்து கால ஓட்டப்படி ஒரு பரிசுத்த கன்னிகையிடமிருந்து எங்களை மீட்பதற்காக பிறந்த எங்கள் நாதரை புகழ எங்களுடன் வாருங்கள். சுபாவத்தின் ஆழத்தையும் விரிவையும் செய்து இருளிலிருந்து பிரகாசத்தை வரப்பண்ணும் தேவனே, உலகத்தை ரட்சிக்க வந்த மகேஸ்வரரே, வருஷத்தின் சக்கரம் சுற்றி வந்து மகிழ்ச்சிக்குரிய எங்கள் மீட்பின் நாளை கொண்டு வந்ததினால் இரவோடும் பகலோடும் அருவிகளோடும் உருபிகளோடும் உலகத்தின் சகல படைப்புகளோடும் நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். தாங்கப்படாத ஆசை பக்தி கொண்டு கைக்கட்டி வாய்ப்புதைத்து புத்தியின் பிரமிப்பை அடக்கிக் கொண்டு மனங்கொண்ட பூரிப்போடு தூதர்கள் அதிதூதர்கள் முதலிய சகல சம்மனசகளோடும் இடையர்கள் மூன்றரசர்கள் முதலியவர்களோடும் உமது பாதத்திலே சாஷ்டாங்கமாக விழுந்து உம்மை ஆயிரம் ஆயிரம் முறை கும்பிடுகிறோம். மகா உன்னத சர்வேஸ்வரா, மகத்துவம் பொருந்திய சமாதான ராசாவே, தூர இருக்கிற வஸ்துக்களை நெருக்கி காட்டும் கண்ணாடியொப்ப வானலோக காரியங்களை கீழே இழுத்து காட்ட வந்த மதுரம் பொருந்திய மீட்பரே, பிதாவின் பிரகாசத்தைக் காட்டும் நீதியாதித்தனே, எங்கள் மன்றாட்டுக்குச் செவி கொடுத்து நாங்கள் கேட்கிறதை தந்தருளும். சூரியனானது ஒரு எல்லையிலிருந்து புறப்பட்டு மறு எல்லை மட்டும் மகா கம்பீரமாய் எழுந்தருளி போவது போல தேவரீர் சோதி பிரகாச வடிவாய் தாழ்ச்சியை அணிந்து கொண்டு கர்வத்தால் கெட்ட மானிட குலத்தை சீர்படுத்த வந்தமையால் புதுப்பாட்டுகளையும் கீர்த்தனைகளையும் சங்கீதங்களையும் பாடி உம்மை ஸ்துதிக்கிறோம். கிறிஸ்துநாதரே, எங்களுக்காகவே பிறந்திருக்கிறீர். ஆ தேவகுமாரரே, நித்திய மகிமை அளிப்பவரே, உண்மையும் வழியும் ஜீவனுமாயிருப்பவரே, நீதி பிரகாரம் பிரஜைகளுக்கு தீர்வையிட்டு எளியவர்களை ஆதரியும் ஓ மகா தீர்க்கதரிசியே, அபிஷேகம் செய்யப்பட்ட ராசாவே, சீவியத்தின் அப்பமே, உமது நாமம் எங்களில் அக்களிப்போடு வாழ்த்தப்படுவதாக.
பூமியிலிருந்து உண்மை புறப்பட்டது, வானத்திலிருந்து நீதி வந்ததென்கிற வாக்கியம் நிறைவேறட்டும். உலகம் முழுவதிலும் உம்மால் சந்தோஷம் உண்டாயிற்று. நீர் பரலோகத்திலிருந்து இறங்கினமையால் வானமும் பூமியும் கடலும் உம்மை வாழ்த்த கடவன. அல்ஃபா ஒமேகா எனப்படும் ஆதி அந்தம் இல்லாத மகா ஈஸ்வரரே, எங்கள் சங்கீதங்களுக்குச் செவி கொடும். இனி மனிதன் நாவு மௌனமாயிருக்க இடமில்லை. வானத்திலிருந்து இறங்கிய விருந்தாடியே, வானத்தை தவத்தால் நிரப்ப வந்த சுந்தரராயரே, உலகத்திற்கு நியாயம் கேட்கிறவரே, எங்கள் துன்பத்தை நீக்கி உச்சித வரங்களைத் தந்து உயர்ந்த மோட்சப் பதவி அடையச் செய்தருளும். முதல் ஆதாமின் அகந்தை இரண்டாம் ஆதாமின் தாழ்ச்சியால் அடிபட்டது. சர்வ லோகத்தையும் கையிலே ஏந்தி ஆட்டி வைக்கும் கடவுளே, அணைகடந்த எங்கள் திண்மைகளுக்கு உபசாந்தியே, என் வேண்டுதல்களை கேட்டருளும். நாங்கள் உமது ரகசிய வழியில் வந்து அமைய வேண்டிய வரங்களை தாரும். ஆ பெத்லேமே, நீ எம்மாத்திரம் உயர்ந்திருக்கிறாய்! சியோன் குமாரத்திகளே, உங்களுக்கு எம்மாத்திரம் மாறுதல்! ஆ எம்மானுவேலே, எங்களில் இருக்க வந்த நாதனே, மெசியா எனப்படும் இரட்சகரே, அருச்சுனையே, அறிவின் கடலே, நாங்கள் பாசங்களிலிருந்து நீங்கினவர்களாகி சுத்த பிரகாசத்தை கொள்ளச் செய்யும். ஆ எங்கள் அதிபதியே, இந்த காலத்தில் நாங்கள் மணிகளை அடித்து பூக்களை புனைந்து பீடங்களை சிங்காரித்து எங்கள் குறைகளைச் சொல்லிக்கொண்டு உமது காலில் விழுந்து கும்பிடுகிறோம். உமது திருக்கையால் எங்களை ஆசீர்வதித்து நாங்கள் உடல் புவி பேயை வென்று புண்ணியங்களில் கதித்து உமது ராஜ்யத்தில் வந்து சேரச் செய்தருளும். ஆமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆமேன்.